பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாட்கள் பயணமாக தமிழகம் வருகை தந்திருந்தார். அவரது வருகையின் போது பல்வேறு அரசியல் சந்திப்புகள் மற்றும் பண்பாட்டு நிகழ்வுகள் நடைபெற்றன. திருச்சி விமான நிலையத்தில் பிரதமரை வரவேற்க அதிமுக பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami, முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட அதிமுக தலைவர்கள் வருகை தந்தனர். இந்த சந்திப்புகள் அனைத்தும் கூட்டணி அரசியலில் முக்கியத்துவம் வாய்ந்தவை என பார்க்கப்படுகின்றன. இந்த நிலையில் அதிமுகவின் உட்கட்சி பிரிவில் ஒரு பகுதியை தலைமை தாங்கி வரும் முன்னாள் முதல்வர் OPannerselvam பிரதமர் மோடியை சந்திக்க முன்பதிவு செய்து நேரம் கோரி கடிதம் எழுதியிருந்தார். எனினும் அவருக்கு பிரதமரை சந்திக்க எந்த ஒரு அனுமதியும் வழங்கப்படவில்லை. இது அவரது ஆதரவாளர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமரை நேரில் சந்திக்க மறுக்கப்பட்டதை அரசியல் அவமதிப்பாகவே ஓ பி எஸ் அணியினர் கருதுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து ஓ பி எஸ் அணியில் முக்கியமானவர் மற்றும் முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் பாஜகவுடன் ஓ பி எஸ் கூட்டணியில் தொடர தேவையில்லை என கூறி பாஜக கூட்டணியில் இருந்து விலக வேண்டும் என்ற வலியுறுத்தலை முன்வைத்துள்ளார். இது ஓ பி எஸ் அணியின் பாஜகவுடன் ஏற்பட்டுள்ள மோசமான உறவுகளை வெளிப்படுத்துகிறது. மறுபுறம் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை பிரதமர் மோடியின் தமிழகம் வருகை தொடர்பான விவரங்களை பற்றி பேசினார். அவர் கூறுகையில், பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள கலை கலாச்சார மையத்தை பார்வையிட்டதோடு அங்கு உள்ள கோவிலையும் தரிசனம் செய்தார். அரியலூர் மாவட்டம் பிரதமரின் வருகையால் தேசிய அளவில் முக்கியத்துவம் பெறும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அதற்கு முன் சோழபுரம் நகரம் சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சோழ பேரரசின் தலைநகராக விளங்கியது என்றும் இந்நகரம் தற்போது ஆன்மீக பக்தர்களின் முக்கிய இடமாக மாறும் என்றும் அவர் கூறினார். இதன் மூலம் சுற்றுலா, பொருளாதாரம் உள்ளிட்ட துறைகளில் வளர்ச்சி ஏற்படும் என்றும் தெரிவித்தார். அண்மையில் பிரதமரை சந்திக்க ஓ பி எஸ் அனுமதி கேட்டாரா என்பதை தெரியவில்லை என கூறிய அண்ணாமலை, பாஜகவின் தொண்டர்கள் என்றும் பாதுகாப்பு காரணமாக பிரதமரை தொண்டர்களே நேரில் சந்திக்க இயலாத நிலை இருப்பதாகவும் விளக்கினார். பிரதமர் மோடி தமிழகத்தின் மீதான அன்பை தனது செயல்களில் தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகிறார் என்றும் அவர் கூறினார். மேலும் காவிரி கோதாவரி நதிநீர் இணைப்பு திட்டம் பாஜக அரசின் முக்கிய இலக்காகவே உள்ளது என்றும் அதை செயல்படுத்தும் ஒரே தலைவர் பிரதமர் மோடியே எனவும் இந்த திட்டம் தமிழகத்திற்கு நீண்டகால நன்மையை ஏற்படுத்தும் என்றும் அவர் கூறினார். முதலமைச்சர் வீட்டிற்கு திரும்பி இருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் மத்திய அரசை குறை கூறுவதற்கு பதிலாக மாநில அரசு தனது சாதனைகளை மக்கள் முன் விளக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை கருத்து தெரிவித்துள்ளார்.